இந்தியா ஆப்கானிஸ்தான் மோதும் மூன்று டி டுவெண்ட்டி போட்டிகள் வந்துட்டு ஜனவரி பதினொன்றாம் தேதி ஸ்டார்ட் பண்ணுறாங்க. கிட்டத்தட்ட பொங்கலை நெருங்கிங்க. பொங்கலை விட ஒரு மகிழ்ச்சியான செலிப்ரேட் என்னென்னா இந்திய ஃபேன்ஸ் அனைவருக்குமே Rohit Sharma, Virat Kohli வந்துட்டு சைன் பண்ணியிருக்காங்க. டி டுவெண்ட்டி ஃபார்மேட் ப்ளே பண்ண போகிறாங்க. ஏன்னா அதில் டவுட் இருந்தது, அவங்க இந்த வருடம் உலகக்கோப்பை வெஸ்ட் இண்டீஸ் மண்ணில் நடைபெற உள்ளது இல்லையா, நாங்கள் விளையாடுறோம்னு சொல்லியிருக்காங்க. ஆல்ரெடி ஸ்குவாடை வந்துட்டு அப்டேட் பண்ணிட்டாங்க. Rohit Sharma, Virat Kohli இடம் பிடிச்சிருக்காங்க. சூரியகுமார் யாதவ், ஹர்திக் பாண்டியா வந்துட்டு இன்ஜுரி காரணமாக அவங்க வந்துட்டு வெளியேறி இருக்காங்க. ஓகேவா, அதிகாரப்பூர்வமான ஸ்குவாட் வந்துட்டு நாளைக்கு அப்டேட் பண்ணுவாங்க. இருந்தாலுமே வந்துட்டு ஆல்ரெடி தெரிஞ்ச ஸ்குவாடு தாங்க. சவுத் ஆப்பிரிக்கா அணிக்கு எதிராக ஸ்குவாட் செட் பண்ணாங்க இல்லையா, அந்த பிளேயர்கள் தான் இடம் பெற போகிறாங்க. Rohit Sharma தான் கேப்டன் பண்ண போகிறாரு. Virat Kohli இறங்குறாங்க. ஏன்னா சவுத் ஆப்பிரிக்கா டி டுவெண்ட்டி தொடரில் Rohit Sharma, Virat Kohli வந்துட்டு டி டுவெண்ட்டி ஃபார்மேட் விளையாடல. பட் இந்த வருடம் வேர்ல்டு கப் வர அவங்க விளையாட ஓகே பண்ணியிருக்காங்க. அதற்கு ஒரு விதையாக தாங்க ஆப்கானிஸ்தான் தொடரில் வந்துட்டு விளையாட போகிறாங்க. விளையாட போகிறது மட்டுமல்லாமல் பயிற்சி ஆட்டத்தில் இறங்கி செஞ்சுருக்காங்க. இந்தியா ஆப்கான் இரண்டாவது டி டுவெண்ட்டி மேட்ச் பயிற்சி ஆட்டம் வந்துட்டு இங்கே மொஹாலியில் நடந்ததுங்க. ஏன்னா முதல் மேட்ச் வந்துட்டு மொஹாலியில் நடைபெற உள்ளது. Rohit Sharma அந்த ஃபிஃப்டி ஓவர் வேர்ல்டு கப்லேருந்து பட்டாசு கலப்புறாருங்க. ஏதாவது இந்திய டீமுக்கு பண்ணணும் அந்த ஒரு வெறியில் இருக்காரு. வெறித்தனமாக இருந்ததுங்க அவரோட play playing. Second T twenty match பயிற்சி ஆட்டத்தில் இந்தியா தான் முதல் பேட் பண்ணாங்க. அலறி ஆப்கான் புரட்டி எடுத்த ரோஹித் என்று தான் சொல்லணும். ஒரு மிகப்பெரிய உலக சாதனையை வந்துட்டு தெரிக்க தெரிக்க விட்டுருக்காருங்க. நம்ப முடியாத உலக சாதனையை வந்துட்டு பிரேக் பண்ணியிருக்காரு, அதாவது உடைச்சிருக்காரு என்றே சொல்லலாம். Rohit Sharma ஒத்தாலு மொத்த ஆப்கான் டீமை வந்துட்டு கதிகலங்க வச்சுட்டார் என்று தாங்க சொல்லணும். முதல் பேட் பண்ணாங்க. ஜெய்ஸ்வால், Rohit Sharma வந்துட்டு தொடக்க வீரராக இறங்கினாங்க. ரெண்டு பேருமே சும்மா காட்டு காட்டுன்னு காட்டிட்டாங்க என்றே சொல்லலாம். அஞ்சு ஓவரில் வந்துட்டு பார்ட்னர்ஷிப் வந்துட்டு சதங்க செஞ்சுரி அடித்தாங்க. அதுக்கப்புறம் ஒரு பிஸ்பு ரூபமாக விளையாண்டார் பாருங்க Rohit Sharma. நுப் டி டுவெண்ட்டி ஃபார்மேட்டில் அதிவேகமாக சதம் அடித்த பிளேயர் வந்துட்டு இலங்கை பிளேயர் நினைக்கிறேங்க, சாரி நேபாள் பிளேயர். முப்பத்தி நாலு பந்தில் சதம் அடிச்சிருக்காரு. அதுக்கப்புறம் செகண்ட் பிளேஸில் Rohit Sharma முப்பத்தஞ்சு பந்தில் சதம் அடிச்சிருக்காரு. பட் ஓவரால் அவரோட சாதனையை பிரேக் பண்ணது இல்லாமல் அந்த நேபாள் பிளேயரோட சாதனையுமே பிரேக் பண்ணியிருக்காருங்க. இருபத்தி எட்டு பந்தில் சதம் அடிச்சிருக்காரு. கிட்டத்தட்ட ஒரே மேட்ச்சில் பதினஞ்சு சிக்ஸர் வந்துட்டு விளாசிருக்காரு. இவர் Rashid Khan ஒரே ஓவரில் வந்துட்டு அஞ்சு சிக்ஸர் வீசியிருக்காரு என்பது குறிப்பிடத்தக்கதுங்க. மிரண்டுட்டாங்க, ஆடி போயிட்டாங்க. என்னென்ன நடக்குது, அதாவது மேலேயே தான் பார்த்தாங்களே தவிர கீழே பார்க்கவே விடலைங்க. அந்த அளவுக்கு ஒரு வான வெடிக்கை, ஒரு தீபாவளி போய் வெடிச்சா எந்த அளவுக்கு இருக்கும் வானத்தில் வெடிகள், அந்த மாதிரி வான வேடிக்கையை நிகழ்த்தினார் என்றே சொல்லலாம். சிக்ஸர் மூலம் இருபத்தி எட்டு பந்தில் டி டுவெண்ட்டி ஃபார்மெட்டில் சதம் அடித்து முதல் பிளேயராக ஒரு மிகப்பெரிய ஹிஸ்ட்ரி இன்டர்நேஷ்னல் லெவலில் பண்ணியிருக்காருங்க. இந்திய டீம் ஸ்கோர் வந்துட்டு டுவெண்ட்டி ஓவரில் முந்நூறு. ஏன்னா எல்லா பிளேயர்களுமே எல்லா பேட்ஸ்மேன்களும் கிட்டத்தட்ட விக்கெட்டே போகலை. ஒரு விக்கெட் தான், ஜெய்ஸ்வால் தான் விக்கெட்டை விட்டுருந்த விக்கெட் வந்துட்டு இழந்திருந்தாருங்க. Virat Kohli, Rohit Sharma அவங்க காம்போ வந்துட்டு என்ன சொல்கிறது, அப்படியே நொறுக்கிருச்சு, உடச்சிட்டு போயிருச்சு என்றே சொல்லலாம் ஆப்கானிஸ்தான் டீமை. பின்னர் வந்துட்டு என்னங்க சொல்கிறது, முந்நூறு ரன்னை பார்த்தாலே எதிரணி டீம் பெரிய டீமாக இருந்தாலே ஆகி போயிடுவாங்க.
ஆப்கானிஸ்தான் டீம் வந்துட்டு இப்போ தான் வளர்ந்து வராங்க இல்லையா? எதுக்கு எதுக்கு பயிற்சி ஆட்டம் நடந்துக்கிட்டு இருக்குன்னா ஆப்கானிஸ்தான் இந்த ஆடுகளத்தை புரிஞ்சுக்கிற, ஓகேவா? ஏன்டா வச்சம்னு நினச்சிருப்பாங்க, ஏன்டா இதுக்கு ஓகே பண்ணோம்னு நினச்சிருப்பாங்க. அந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா புழிஞ்சு எடுத்துட்டார் என்றே சொல்லலாம் Rohit Sharma. ஓகே, பின்னர் சேஸ் பண்ணாங்க. நூற்றி இருபதில் வந்துட்டு ஆல் அவுட்டுங்க. பிஷ்னாய் வந்துட்டு நாலு wicket and overall fast bowler வந்துட்டு தலா ரெண்டு ரெண்டு விக்கெட் எடுத்து மிரட்டி விட்டாங்க. சிராஜே ஓவரால் மூணு விக்கெட் எடுத்தார். ஓகேவா? என்ன சொல்கிறது, கொத்து புரோட்டா மாதிரி பிச்சு போட்டாங்க என்று தாங்க சொல்லணும். பட் Rohit Sharma மரண ஃபார்மில் இருக்கார். டெஃபினட்டாக ஃபிஃப்டி ஓவர் வேர்ல்டு கப்பை மிஸ் பண்ணியாச்சு. டி டுவெண்ட்டி வேர்ல்டு கப்பாவது வின் பண்ணி கொடுத்துட்டு ரிட்டையர்மெண்ட் ஆகணும், அதுதான் அவரோட இலக்காக இருக்குது. அந்த இலக்கு வந்துட்டு வெறித்தனமாக இருக்கிறது என்று சொல்லாங்க இந்த மேட்ச் பார்த்த பிறகு.